அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன் அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து வளர்த்து பரிவக்குவப்படுத்தும் நாயனான அல்லாஹுக்கே ஆகும் அவன் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அவனே நியாய தீர்ப்பு நாளின் அதிபதியும் ஆவான் இறைவா உன்னையே நாங்கள் வணங்குகிறோம் உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம் நீ எங்களை நேரு வழியில் நடத்துவாயாக அது நீ எவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவ்வழி அது உன் கோபத்திற்கு ஆளானோர் வழியுமல்ல நெறி தவறியோர் வழியுமல்ல